நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனைச் சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை எனைப் பெரிதும் ஆட்கொண்டென் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலறுத்தாட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யானெனதென் உரை மாய்த்து கோதிலமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பிறவி தன்னை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினோடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒருமுதலை செறிபொழில்சூழ் தில்லைநகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி பத்த பித்தனிவன் என என்னை ஆக்குவித்துப் பேராமே சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்கு தில்லை கண்டேனே. அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டிக் கறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெருவியனாய்க் கிடப்பேனுக்கு அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கியுளத்தொளி வளர உலப்பில்லா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம்.